அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம வலையில சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் ஆஹ் திரைப்பட இயக்குனராக இருந்து பல வெற்றி படங்களை தந்து, பூமணி மற்றும் கிழக்கும் மேற்கும் என்ற ஒரு வெற்றி படங்களை தந்து, திரைப்படத்துறையில கூட ஒரு கமர்ஷியல் சார்ந்து ப பயணிக்காம இந்த மண்ணையும் இந்த மக்களின் வாழ்வையும் பதிவு செய்யக்கூடிய திரைப்படங்களை கொடுத்த அண்ணன் kalnjiyam அவர்கள் படிப்படியாக வளர்ந்து அரசியலுக்குள் வந்து ஒரு தனித்த அமைப்பை கட்டி, பிறகு அண்ணன் seeman மீதான பேரன்பின் காரணமாக நாம் தமிழர் கட்சியில் இணைந்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது அண்ணன் kalnjiyam அவர்களை தான் சந்திக்க போறோம். வாங்க, அண்ணங்கிட்ட நிறைய கேள்விகளுக்கு கேட்டு பதிலை பெறுவோம். வணக்கம்
வணக்கம் தம்பி.
அண்ணா. நீங்க பூமணி படம் அது வந்து எவ்வளவு பெரிய ஹிட்டான படங்கிறத தாண்டி நமக்குள்ள எவ்வளவு பெரிய உணர்வை உருவாக்குனுச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பையிலேருந்து எனக்கு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க. இந்த ரெண்டுக்கும் என்ன உணர்வு?
இல்ல, பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சினிமாவில இருந்து எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க. பட் என்னுடைய பயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அரசியல்ல இருந்து தான் சினிமாவுக்கு வந்தேன். சின்ன வயசுலயே வந்து அரசியல் செயல்பாடுல ரொம்ப கடுமையா இருந்தேன்.
ம் ம்
நான் இங்க தஞ்சை சர ராஜா சரபோஜி கல்லூரியில தான் நான் வந்து படித்தேன்.
ம்
பிஎஸ்சி கணிதம் படித்தேன். படிக்கிற காலகட்டத்திலேயே புரட்சி பண்பாட்டு இயக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு, அது கூப்பாயின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம்
இந்த கூப்பாயில முக்கிய அங்கம் வந்து அதுல வந்து வகித்தேன். அதன் பிறகு ஆஹ் பல்வேறு சூழல்கள்ல ஆஹ் இந்திய கப்பல் படைக்கு வேலைக்கு போயிட்டு அங்க ஒரு ஐந்து ஆண்டுகள் அங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் சினிமாவுக்கு வந்தேன்.
ம் சினிமாவு
அப்போ அரசியல் செயல்பாடுகள் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே டிகிரி முடிக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் பெரிய அளவுல எனக்கு வந்து இருந்தது. இந்த பிளஸ் டூ படிக்கிற காலகட்டத்திலேயே ஈழத்தமிழர்கள் போராட்டத்தை எல்லாம் கடுமையா பங்கேற்றிருக்கேன். நானே முன்னின்று பெரிய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்கேன். அதனால நிறைய வழக்குகள் அப்படி இப்படிலாம் நிறைய வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சினிமா வரிசையா வந்து ஃபர்ஸ்ட் படம் பூமணி, பூந்தோட்டம், கிழக்கு மேற்கும், நிலவே முகம்பாக்கு, முட்டாமிராசு, கருங்கால், இப்படி வரிசையா படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்க காலகட்டத்துல நம்ம அரசியலாகவும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிதான் தமிழர் நல பேரியக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அதன் மூலமா நிறைய நல்ல விஷயங்களை முன்னெடுத்து செஞ்சோம்.
போமா. ம் ம் ம்
இந்த தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து முகாம்ல ஈழத்தமிழ் பிள்ளைகள் வந்து இருக்காங்க.
ம்
அவர்களுடைய மேற்படிப்புக்கான உதவிகள் இப்படிலாம் சிலதை நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்
இந்த காலகட்டத்துலதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை சந்திச்சேன். சரி, இப்ப அண்ணன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ரெண்டு பேருமே ஒரே நோக்கத்துக்காக தான் செயல்படுறோம், ஏன் தனித்தனியா செயல்படணும், நம்ம இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இப்ப அண்ணனோடு சேர்ந்து அரசியல் களத்தில் நிற்கிறேன்.
அஹ் உங்களையும் அண்ணன் Muthuppandi அவர்களையும் நம்ம பிரிச்சியே பார்க்க முடியாது. எப்படி இந்த நட்பு? நான் பல நட உங்களை பார்த்திருக்கேன்.
ஆமா, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு இணைப்பு பாலமா இருந்தது வந்து madhukkur maithin.
ம். ம்.
ஆமா, இஸ்லாமிய ஜனநாயக கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பின் தலைவரா இயங்கிட்டு இருந்த ஆஹ் மறைந்த ஆஹ் madhukkur maithin அவர்கள் தான் எங்கள் இருவருக்குமான அந்த நட்பை வந்து ஏற்படுத்தி.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இஸ்லாமியர்கள் பயணிக்க தயங்கி கொண்டிருந்த காலகட்டத்துல தமிழ் தேசிய அரசியலை தன்னுடைய அரசியல் பாதையாக எடுத்து நாங்கள் எல்லாம் இரண்டாவது பழனி பாபா, இளைய பழனி பாபா அப்படின்னு அழைக்கிற அளவுக்கு ஒரு ஒரு தீர்க்கமான பேச்சும் அரசியல் புரிதலும் கொண்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஒரு தோழரா நண்பரா எங்களுக்கு இருந்த ஒருத்தர் தான் madhukkur maithin அவர்கள்.
ம். ம்.
அவர் மூலமா தான் எனக்கு நாங்க ரெண்டு பேரும் பழகணும்.
ம்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா தம்பி முத்துப்பாண்டிக்கும் எனக்குமான உறவு நெருக்கம் அப்படிங்கிறது வந்து madhukkur maithin அவர்களினுடைய ஆஹ் மரணத்துலதான் எங்களுடைய நட்பே வந்து இருந்துச்சு. Muthuppandi உங்களுக்கு தெரியும், ஒரு ஆறு அடி உயரம் உள்ள ஒரு தம்பி. அவன் madhukkur மைதீனுடைய மரணத்துல அவன் குலுங்கி குலுங்கி அழுததை நான் வந்து பார்த்தேன்.
ம்.
அப்ப வந்து ரத்த பந்த உறவுகளை தாண்டி ஒருத்தனுக்கு அந்த அரசியல் உறவு இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது அப்படிங்கிறத தம்பி Muthuppandi கிட்ட நான் அதை வந்து பார்த்தேன். ஒட்டு மொத்தமா அந்த மதுக்கூர்ல திரண்டிருந்த அந்த பத்தாயிரம் பேரும் தம்பி முத்துப்பாண்டியை வேடிக்கை பார்த்தாங்க. காரணம் என்னன்னா, யாருன்னே தெரியாத ஒருத்தன் யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்காக கதறி அழுகிறது இருக்கு. எதற்காக அவன் அழுதான் என்றால், madhukkur மைதீனுடைய கொள்கை, madhukkur மைதீனுடைய அந்த நட்பு, madhukkur maithin கொண்டிருந்த பாசம், இதுக்காகத்தான் அந்த அழுகை வந்து பீரிட்டு எழுந்தது. அதன் பிறகு தம்பிக்கு வந்து அந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்பினேன். madhukkur மைதீனை எப்படி தம்பி Muthuppandi நேசித்தானோ அதே மாதிரியான ஒரு அன்பை, அதே மாதிரியான ஒரு பாசத்தை இன்றைக்கு வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் என் மீது அவர் வந்து செலுத்துறத என்னால வந்து உணர்ந்துக்க முடியுது. அதே நேரத்துல எங்களுக்குள்ள முரண்பாடு வராதா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தமா பேசிக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை தாண்டியது எங்களுடைய ரொம்ப உயிருக்கு நெருக்கமான எங்களுடைய நட்பு என்பது அந்த அப்பப்ப நடக்கிற இந்த மனக்கசப்புகள், சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன புரிதல் இன்மைகளுக்கெல்லாம் தாண்டின ஒரு உறவு என்பதால் எங்கள் உறவை வந்து யாராலும் வந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு இறுக்கமான நண்பர்களா, இறுக்கமான தோழ தோழர்களா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா என என் கூட பிறக்காத ஒரு தம்பியா தம்பி Muthuppandi என்னோட பயணிக்கிறாரு. நாங்கள் இருவருமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடந்த ஐந்தாறு வருடங்களாக நாங்கள் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு வந்து பயணிச்சோம். எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு கூட ஓராண்டுகளுக்கு முன்பு நான் கட்சியில வந்து இணைஞ்சேன்.
ஆமா ஆமா.
ஆனா தம்பி Muthuppandi ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கட்சியில இணைஞ்சார்.
இப்பதான்
இப்பதான் அவருக்கு அண்ணன் வந்து கூப்பிட்டு தம்பிக்கு மாநில பொறுப்பு கொடு அப்படின்னு சொல்லி அண்ணன் கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்காக நாங்கள் எங்காவது ஒரு இடத்துல சோர்வடைஞ்சிருக்கிறோமா, ஏதேனும் ஒரு வேலையை செய்யறதுல நாங்கள் வந்து அஹ், சுணக்கம் எங்களுக்கு உருவாயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும், ஒரு மாற்று அரசியல் சக்தியை இந்த நிலப்பரப்பில் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ரெண்டு பேருமே வந்து இயங்கணும். சரி, என்னடா அது ரெண்டு பேரும் ஒரே நேரத்துலதான் நாம் இயங்க ஆரம்பித்தோம்.
ம்.
அண்ணனுக்கு களஞ்சிய அண்ணனுக்கு வந்து அண்ணன் கட்சியில சேர்த்துட்டாரு, பதவி கொடுத்துட்டாரு, எனக்கு பதவி கொடுக்கலையே, என்ன கட்சியில சேர்க்கலையே அப்படிங்கிற ஒரு சின்ன எள் முனை அளவுக்கு வருத்தம் கூட தம்பி Muthuppandi இருந்ததே இல்லை. இப்ப எனக்கு வந்து தேர்தல் களத்துல எனக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க.
ஆமா.
சீட்டு கொடுத்துட்டு ஆஹ் தேர்தல் ஆஹ் தேர்தலை நடத்துகிற பொறுப்பை தம்பி முத்துப்பாண்டிக்கு அண்ணன் கொடுத்தாரு.
ம். சிறப்பு.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா, நான் அந்த தேர்தல் களத்தில் நான் வேலை செய்தேன் என்று சொல்வதை விட தம்பி Muthuppandi வேலை செய்தார் என்று சொல்வதுதான் சரியா இருக்கும். அந்த அளவுக்கு திட்டமிட்டு மிக சிறப்பா தேர்தல் வேலைகளை முன்னின்று செஞ்சார். அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தம்பி தம்பி Muthuppandi நாம் தமிழர் கட்சியிலும் அண்ணன் செந்தமிழன் சீமானோடும் பயணிக்கிற அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு இன்னும் ரொம்ப அவர் மேல மரியாதையும் அன்பையும் வந்து கூட கொண்டு போய் சேர்த்து.
அன்பை உங்களுடைய நட்பு இப்படி இருக்கு, இதுக்குள்ள அண்ணன் seeman எப்படி உள்ள வந்தார்?
அண்ணன் seeman வந்து நாங்க வந்து இங்க
இப்ப உங்க ரெண்டு பேரும் நட்பு எந்த இடத்துல அண்ணன் seeman நிக்கிறார்?
நான் தான் வந்து தம்பி முத்துப்பாண்டியை வந்து அண்ணனுக்கு அறிமுகப்படுத்தினேன்.
ம்.
எனக்கு அண்ணன் வந்து சினிமாவில இருக்கிற காலகட்டத்திலேயே எனக்கு தெரியும். அண்ணன் வந்து முதல் படம் அவருடைய படம் பேசுங்கள் ஊமைகளே அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த படம் வந்து வரல, அந்த படம் நின்று போச்சு.
ம்.
அதாவது ஆண் பாவம்னு ஒரு படம் வந்துச்சுல, அந்த கம்பெனி அலமு மூவிஸ்ன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோட ரெண்டாவது படம் அண்ணன் சீமானோட படம்.
ஆமா. ம். ம்.
நான் அப்பதான் சென்னைக்கே வந்திருக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அந்த நான் முத முதல்ல ஒரு படத்தோட பூஜையில போய் கலந்துகிட்டது இந்த படத்துல தான் போய் கலந்துக்கிட்டேன். அதன் பிறகு எனக்கு சீமானண்ணன் கூட தொடர்பு, ரூமுக்கு போவோம் வருவோம் பழகுவோம், அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்துச்சு. பல்வேறு காலகட்டங்கள்ல அந்த நட்பு தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அண்ணனுக்கு முன்னாடியே நான் டைரக்டர் ஆயிட்டேன்.
ம்.
பூமணி படம் வந்து ஆமா ரெண்டாயிரத்தி ஆறுல டிசம்பர் நாலாம் தேதி பூமணி ரிலீஸ் ஆயிடுச்சு.
பூமணி பரவாயில்ல.
அதுக்கப்புறம் ஒரு ஓராண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து அண்ணன் வந்து டைரக்டர் ஆனாரு. இப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல தஞ்சை ஆஹ் முள்ளிவாய்க்கால் முற்றம் திறந்தாங்க இல்லையா, அப்போ வந்து நான் வந்து திரைப்பட துறையினர் பேசுற அரங்குல நான் இருந்தேன்.
ஆமா. ம். ம்.
அண்ணன் வந்து அரசியல் அரங்குல இருந்தார். அதனால எங்களுக்கு அப்புறம் தான் அரசியல் அரங்கு. நாங்க முதல்ல திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் பேசணும்.
ம்.
அதுல வந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சது வந்து இயக்குனர் கௌதமன் வந்து ஒருங்கிணைச்சாரு. அதுல இப்ப நான் கீழே மேடையில இருந்து பாக்க, நாங்கெல்லாம் மேடையில உட்காந்துருக்கோம். கீழே பாத்தீங்கன்னா நெடுமாறன் ஐயா, seeman அண்ணன், வைகோ அண்ணன், இந்த மாதிரி நம்ம ஐயா மணியரசன் ஐயா, இந்த மாதிரி முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க.
ம்.
இப்ப நான் இங்க மேல இருக்கிறோம். இப்ப நான் என்னுடைய பெயர் அடுத்து அறிவிக்கிறாங்க.
ம்.
இப்ப நான் போய் பேசுறேன். பேசிட்டு நான் வந்து உட்கார்றேன். உட்கார்ந்து எனக்கு அடுத்து தங்கர்பச்சனோட பேர் அறிவிக்கிறாங்க.
ம்.
தங்கர்பச்சன் பேச போயிட்டாரு. தங்கர்பச்சன் அவங்க உட்கா எந்திரிச்சு போனது அந்த அந்த சீட் இருக்கும் இல்லையா, அந்த சீட்ல கீழே இருந்து seeman மேல வந்தாரு.
நீங்க ம்.
மேல வந்து உட்காந்துட்டு தோல்ல இப்படி கையை வச்சு இறுக்கி பிடிச்சாரு. நான் தம்பி தம்பிங்க எல்லாம் சொல்லுவாங்க நீ நல்லா பேசுவேன்னு, இன்னைக்கு தான் தம்பி முத முதல்ல கேட்டேன், மிக சிறப்பா வந்து பேசுற தம்பி அப்படின்னு அங்கேயே மேடையிலேயே அண்ணன் பேசிட்டே இருந்தாங்க.
ஆ. ஆ. ம்.
என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே காரியத்துக்காக தான் பேசுறோம்.
ம்.
யாராவது ஒண்ணு நீ ஆஹ் உங்ககிட்ட நான் வந்துடணும், அல்லது நீ என்கிட்ட வந்துடணும்.
ம். அப்பவே சொல்லியாச்சு.
மேடையிலேயே சொல்றாரு.
ஆ, ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அந்த அந்த புகைப்படங்கள்லாம் இணையங்கள்ல இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
நான் பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டிருப்பேன், அண்ணன் வந்து பேண்ட் சட்டை வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு.
ம்.
அப்போ அண்ணன் வந்து என் காதுல சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
அப்ப நான் வந்து சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா, அவர் கீழே இருந்து மேலே ஏறி வந்து என் பக்கத்துல உட்கார்ந்ததே எனக்கு ரொம்ப பயங்கர மகிழ்ச்சியா இருந்துச்சு. அடுத்தது என்னோட என்னுடைய பேச்சு குறித்து அவர் வந்து ரொம்ப அதிகமாகவே பாராட்டிட்டாரு.
ம்.
அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் சரி நான் நான் சிந்திக்கிறேன் அப்படின்ட்டு போனேன். சம்மன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு செய்தியை சொல்றதுதான் சம்மன். நீ கோர்ட்டுக்கு போனேன்னா நீ இல்ல அவமானப்படுவ. அந்த பிரவீன் ராஜேஷ் வந்து ஒரு மனநோயாளி. இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை.